வெற்றியை தரும் விஜயா ஏகாதசி. இன்று பங்குனி ஏகாதசியில் விரதம் இருப்பவர்களுக்கு காரிய தடை, தடங்கல்கள் நீங்கி வெற்றிகள் குவியும். பங்குனி மாதத்தை mangalam niraintha மாதம் என்றே வர்ணிப்பார்கள். ஏனெனில் இந்த மாதத்தில் தான் தெய்வங்களின் திருமணங்கள் பல நடைபெற்றிருக்கின்றன. அத்தகைய சிறப்பு வாய்ந்த பங்குனி மாதத்தில் நாம் முறையாக தெய்வங்களை வழிபட்டு வந்தால் நம் வாழ்வில் வரும் பல தடைகளும் விலகும். வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வரும். பங்குனி மாதத்தில் வரும் தேய்பிறை ஏகாதசியை விஜயா ஏகாதசி என்பார்கள். எத்தனை தடைகள் வந்தாலும் அவற்றை எல்லாம் நீக்கி எடுத்த காரியத்தில் வெற்றியை அளிக்கக்கூடியது விஜயா ஏகாதசி. பங்குனி மாதம் தேய்பிறையில் வரும் இந்த ஏகாதசி அன்று பெருமாளை தரிசிப்பதும் அவருக்கு துளசி மாலை சூட்டி வழிபாடு செய்வதும் மகத்தான பலனை பெற்றுத்தரும். பூஜை செய்த கலசம் மற்றும் தானியங்களை ஆச்சாரியருக்கு வழங்கி நமஸ்கரித்தால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க பெறலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இன்று விஜயா ஏகாதசி நாளில் உபவாசம் இருந்து வழிபடுவது சிறந்தது. உபவாசம் என்றால் அருகில் வசிப்பது என்று பொருள். இறையை தவிர்த்து இறை சிந்தனையில் மூழ்கியிருந்தால் அந்த இறைவன் நம் அருகில் வாசம் செய்வான் என்பது பொருள். எனவே முடிந்தவர்கள் முழு பட்டினி கிடந்து விரதம் மேற்கொள்வது பயன்தரும். துளசி தீர்த்தம் மட்டும் அருந்தலாம். இயலாதவர்கள் முழு அரிசி சோற்றை தவிர்ப்பது நல்லது. அதுவும் முடியாதவர்கள் தவறாமல் இறைவனின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருப்பது நல்லது. விஷ்ணுவின் 1000 நாமங்களை உரைக்கும் சகஸ்ர நாமத்தை இந்த நாளில் கேட்பது பயன் தரும். குறைந்தபட்சம் இன்று கட்டாயம் ஆலயம் சென்று பெருமாளை வழிபட்டு அங்கு அமர்ந்து விஷ்ணு சகஸ்ர நாம பாராயணம் செய்து வழிபடுவதன் மூலம் விஜயா ஏகாதசி விரதத்தின் பலனை முழுமையாக பெறலாம். பங்குனி ஏகாதசியில் விரதம் இருப்பவர்களுக்கு காரிய தடை, தடங்கல்கள் நீங்கி வெற்றிகள் குவியும். பூஜை செய்த கலசம் மற்றும் தானியங்களை ஆச்சாரியருக்கு வழங்கி நமஸ்கரித்தால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க பெறலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இன்று விஜயா ஏகாதசி நாளில் உபவாசம் இருந்து வழிபடுவது சிறந்தது. உபவாசம் என்றால் அருகில் வசிப்பது என்று பொருள். இறையை தவிர்த்து இறை சிந்தனையில் மூழ்கியிருந்தால் அந்த இறைவன் நம் அருகில் வாசம் செய்வான் என்பது பொருள். எனவே முடிந்தவர்கள் முழு பட்டினி கிடந்து விரதம் மேற்கொள்வது பயன்தரும். துளசி தீர்த்தம் மட்டும் அருந்தலாம். இயலாதவர்கள் முழு அரிசி சோற்றை தவிர்ப்பது நல்லது. அதுவும் முடியாதவர்கள் தவறாமல் இறைவனின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருப்பது நல்லது. விஷ்ணுவின் 1000 நாமங்களை உரைக்கும் சகஸ்ர நாமத்தை இந்த நாளில் கேட்பது பயன் தரும். குறைந்தபட்சம் இன்று கட்டாயம் ஆலயம் சென்று பெருமாளை வழிபட்டு அங்கு அமர்ந்து விஷ்ணு சகஸ்ர நாம பாராயணம் செய்து வழிபடுவதன் மூலம் விஜயா ஏகாதசி விரதத்தின் பலனை முழுமையாக பெறலாம். பங்குனி ஏகாதசியில் விரதம் இருப்பவர்களுக்கு காரிய தடை, தடங்கல்கள் நீங்கி வெற்றிகள் குவியும்.